நண்பர்களே, இன்று சொல்லப்போகும் கதை திருவிதாங்கூரின் புகழ்பெற்ற மன்னன் மார்த்தாண்ட வர்மா பற்றியது. இது சாதாரண வரலாறு இல்ல. இரத்தமும் சதியும் பழியும் சேர்ந்த மர்மக் கதை. அந்தக் காலத்தில் மார்த்தாண்ட வர்மா இன்னும் இளவரசர்தான். ஆனால் அவர் சிம்மாசனத்தை அடையக்கூடாது என்பதற்காக எட்டு வீட்டார் குடும்பம் பெரிய சதி செய்தது. அந்தச் சதிக்கு தலைமை தாங்கின நால்வர். 1. விலியாம்பள்ளி மதன் பிள்ளை. 2. அருமுலை பிள்ளை. 3. சங்கரன் நாயர். 4. கேசவன் பிள்ளை. இவர்கள் சேர்ந்து மார்த்தாண்ட வர்மாவை கொன்று ராஜ்யத்தை கைப்பற்றிவிடலாம் னு திட்டமிட்டாங்க. மர்மமான தாக்குதல். ஒரு இரவு மார்த்தாண்ட வர்மா தனியாக இருந்தபோது இந்த நால்வரும் அவரை சூழ்ந்தார்கள். கத்தி, வாள், ஈட்டி எதுவெல்லாம் எடுத்திருந்தார்களோ, இன்றே உன் உயிர் முடிந்தது ன்னு சொன்னார்களாம். ஆனா அதிசயமா மார்த்தாண்ட வர்மா அதிலிருந்து தப்பி ஓடினார். சிலர் சொல்வது அது அவரின் கூர்மையான புத்திசாலித்தனம். சிலர் சொல்வது அது பகவானின் அருள். ஆனா ஒரு விஷயம் உறுதி, அந்த இரவில் அவர் உயிர் தப்பினது மர்மம்தான். அரசனின் சத்தியம். சில ஆண்டுகளுக்குப் பிறகு மார்த்தாண்ட வர்மா சிம்மாசனத்தில் அமர்ந்தார். ஆனா அவர் மனசுக்குள்ள மட்டும் ஒரு சத்தியம் இருந்தது. என்னை கொல்ல முயன்ற அந்த நால்வரையும் நான் விடமாட்டேன். பழி தீர்த்தே தீருவேன். முதலில் பிடிபட்டவர் விலியாம்பள்ளி மதன் பிள்ளை. அவரை மக்களின் முன்னால் கொண்டு வந்து துரோகி என்று அறிவித்து மரண தண்டனை கொடுத்தார். அந்தக் காட்சியை பார்த்த மக்கள் நடுங்கினார்களாம். அடுத்து அருமுலை பிள்ளை. அவர் ஒளிந்திருந்த இடத்தை ராஜாவின் படையினர் கண்டுபிடிச்சாங்க. அவரையும் அதே போல மரண தண்டனை. மீதமுள்ள இருவர் சங்கரன் நாயர் மற்றும் கேசவன் பிள்ளை. இவர்களையும் ஒவ்வொருத்தரையும் பிடித்து ராஜாவின் முன்னால் கொண்டு வந்து நீதிமன்றம் போல விசாரணை நடத்தி துரோகிகள் என்று அறிவித்து ஒரே சொல்லில் மரண தண்டனை விதித்தார். இப்படி ஒருவருக்கொருவர் நால்வரையும் அழைத்த பிறகு மார்த்தாண்ட வர்மா தனது சத்தியத்தை நிறைவேற்றினார். அவர் சொன்னார், இது என் தனிப்பட்ட பழி இல்லை, இது அரசனின் நீதி. அந்த கால மக்கள் இதை பார்த்து, இவர் சாதாரண மன்னன் இல்ல, தெய்வ நீதியை நிறைவேற்ற வந்த மனிதன் நம்பினார்கள். நால்வரும் மரணத்துக்கு முன் ஒரே சத்தியம் எடுத்தார்களாம். எங்களை கொன்றது அரசன், நாமும் அவன் உயிரை எடுக்காமல் அமைதியா இருக்க மாட்டோம். அந்த குரல், அந்த சாபம் இன்னும் அரண்மனை சுவர்களில் ஒலிக்குது என்று மக்கள் சொன்னார்கள். மர்மமான சம்பவங்கள். அதற்குப் பிறகு பல விஷயங்கள் நடந்ததாம். இரவு நேரங்களில் அரண்மனை வாசலிலே நாலு நிழல்கள் நின்றது போல காணப்பட்டதாம். மன்னன் தூங்கும் போது யாரோ வந்து மூச்சு திணற வைத்தது போல உணர்ந்தாராம். ஒரு இரவு திடீரென்று விழித்த போது கதவு முன்னால் அந்த நால்வரும் நின்றது போல பளிச்சென தெரிந்ததாம். மர்ம மரணம். வரலாறு சொல்வது மார்த்தாண்ட வர்மா உடல் நலக்குறைவால் இறந்தார். ஆனா மக்கள் நம்பிக்கையில் அவர் உயிரை எடுத்தது அந்த நால்வரின் ஆவிதான். அந்த சாபம் நிறைவேறிச்சு. நண்பர்களே, உண்மையில் மன்னன் நோயால் இறந்தாரா? அல்லது நால்வரின் ஆவிகள் பழி தீர்த்ததால தானா அவர் உயிரை விட்டார்? இதுக்கான உண்மை யாருக்கும் தெரியாது. ஆனா இன்றும் மார்த்தாண்ட வர்மா பெயர் வந்தாலே அந்த நால்வரின் சாபமும் அவர்களின் ஆவியும் நினைவுக்கு வருது. இது வரலாறா இல்ல மர்மமா? தீர்ப்பு உங்களுக்கே.